வணக்கங்க. நம்ம ஈரோடு மாவட்டங்க, அந்தியூர் தொகுதிங்க. நம்ம மாத்தூர்கிட்ட வந்து பார்க்க வந்த இடங்க. ரோடு பேச ஐநூறு அடி வருங்க. பக்கத்தில் வீடுங்க. இந்த பக்கத்துலேயே வீடெல்லாம் நிறைய இருக்குதுங்க. இது ரோட்டிலிருந்து இப்போ பார்க்குறது அந்த ரைட் சைடுங்க. மூணு ஏக்கரா ஒம்பது சென்ட்டுங்க. ஒரு போர் இருக்குதுங்க. சர்வீஸுக்கு எழுதி வச்சுருக்குறாங்க. ரெண்டு வருஷம் ஆகுதுங்க எழுதி வச்சு. ரோடு இந்த பக்கத்தே வந்துடுதுங்க. ரோடு வந்து ரெண்டு சைடு ரோடு வந்துடுதுங்க. ஓ, ரெண்டு சைடு ரோடு வராதுங்க, ரெண்டு சைடு ரோடு வந்துடுதுங்க. தார் ரோடு பேசுங்க. இந்த சைடு வந்து ஒரு ஒரு முந்நூறு அடி வருங்க, அந்த வாழைக்காட்டு வரைக்குங்க. அப்படியே வாழைக்காட்டு வரைக்கும் அப்படியே நேராக தென்னை சதுரத்துக்கு சதுரமாக செவ்வக பூமிங்க. இந்த சைடு முந்நூறு முந்நூறு அடி வடப்பக்கம் வந்துடுங்க. கிழப்பக்கத்தில் வந்து ஐநூறு அடி வருங்க ரோடு பேஸு. மேலே அங்கே கம்பி வேலி தெரியுதுலாங்க, அது வரைக்குங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா ஏக்கரா ஐம்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பக்கத்து தோட்டம் அதை தென்னந்தோ தென்னை மரம் வச்சுருக்காங்க. க கரும்பு காடு இருக்குதுங்க. வாழை வாழைத்தோப்பு இருக்குதுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிறது வந்துங்க ஈசானிங்க. எந்த மூலையும் கட்டாலும் சதுரத்துக்கு சதுரமான பூமிங்க. ஃபோன் நம்பரு அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தஞ்சு பதினாலுங்க. இந்த நம்பருக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா கூப்பிடுங்க. வில்லேஜ் பூமி யூடியூப் சேனலுங்க. பக்கத்து தோட்டம் நல்லா வாழை மரம் வச்சு நல்லா செழிப்பாக வந்துருக்குதுங்க.